எல்லோருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். நான் தான் நரசிம்ம ஐயங்கார்னு சொல்லுவா. ஒரு கல்யாணம், ஒரு காது கொத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இதுக்கெல்லாம் நான் அழைச்சிட்டு போவா. அவளுக்கெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பேன். என்னை பார்க்க யாரோ ஓட்டோட்டமா வரா.
மன்னன் வருகிறார், மன்னன் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார்.
சற்று நேரம் உட்காரு.
ஐயா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கம்பா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நலமாகிறியா? இவ்வளோ சவுப்பாகிறியா? வயிற்றுக்கு என்ன சொல்றா?
நெய் பருப்பு பாதாம் சாப்பிட்றா.
ஆயிக்கிறா இதெல்லாம் துட்டா இவ்வளோ சவுப்பாங்கிறா.
எல்லாம் பிரம்மனுடைய படைப்பு.
நீ இருட்டு போய் நிக்காத, நிக்கிறது தெரியாது.
ஏன் உண்மைதான். ஏன்னா நானும் கருப்பு, இருட்டும் கருப்பு, அதனால் ஒன்றாக இருக்கும்.
கரெக்டு, பரவாயில்ல. இருட்டை வெளில மாத்திடலாமா?
எப்படி?
மன்னர் வந்துக்கிறாரு.
ஓ சரி சரி சரி. அண்ணா,
உங்கள் பொற்தாமரை பாதங்களுக்கு ராஜேந்திர மன்னன் அநேக நமஸ்காரம் ஐயா.
100 ஆண்டு கால சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையாக வாழ்வதை மனதார வாழ்த்துவேன். என்னை எதற்காக அழைச்சால் சொல்லுங்க.
ஐயா நல்லா இருக்கிறியா?
அண்ணா நன்னா இருக்கேன்.
ஊர் சொந்த வீடா? மெத்த வீடா?
கூட எங்க இருக்கு?
எத்தனை ஏக்கர் ஆக்குது? ஏம்பா நீ நல்லா இருக்கு, அவரை வாத்துற, நீ நல்லா இருக்கணும்ல.
ஏனென்றால் மனதார வாழ்த்தினால் அதே நல்லது.
பாஞ்சா நீங்க உங்ககிட்டே ஓனிங்க, நீ அடுத்துக்குள்ள வாட்டிங்க.
அது நியாயம்தான்.
சரி விடு, போ, மன்னர் பேச.
ஏன்னா என்னோட இருந்தால் தான் அவருக்கு போய் சேரும்.
நிறைய பேர் இப்படிதான் பண்றாங்க.
நல்லது நல்லது அண்ணா.
இறைவன் கிருபையால் எவ்வித குறையின்றி வாழ்ந்து கொடுக்கிறேன். என்னை இறந்த போது என் மகன் இறந்த போது என் மனைவி இறந்து விட்டான்.
ஏன் ஐயா நரம்பு நோயா உனக்கு? இப்படியே நின்னுங்கிறியா?
இது பாவனை எப்படி உன் நாட்டில் என்னால் நிற்க முடியாதப்பா, அதனால் இப்படியே நிற்கிறேன்.
நல்லா விடு, கை ஃப்ரீயா விடு. அதான் சரி சரி போ போ.
நல்லது.
அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவனருளால் சிவமணி என்று பெயர் சூட்டினான். எனது மகனோ சிவமணியோ வெளிநாடு சென்றவரை வந்திருக்கிறார். அவனுக்கு ஒரு வெள்ளை பார்த்து மனமடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் சென்றால் இன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும்.
இவ்வளவுதானே? ஜாதகத்தை கொண்டு வாங்கோ, நான் பார்த்து சொல்லுறேன். போங்க.
இல்லையா சுவாமிகளே, நீர் குறித்து கொடுத்த ஜாதகம் இதே
இதுதானே? அப்படியா? கொடுங்கோ கொடுங்கோ.
ஜாதகத்தை களத்திலே தொடும்போதே கைத்தவரை விட்டு விட்டீரே, இது ஆகாத சகுனம் அல்லவா சுவாமி?
அண்ணா, வாங்கும் போது கை தவறி கீழே வந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சலம் வேண்டாம். எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வார்.
அப்படியா?
ஆமா, உங்க மகன் பேர் சிவமணி தானே?
அவன்
ஏனென்றால் சிறு வயதில் பார்த்தது, இப்போது வளர்ந்து ஆளாகிவிட்டான். எனக்கோ வயதாகிவிட்டது, கவனக்குறைவாக இருக்கிறது. கேட்டு தெரிந்து கொண்டே தவறொன்று இல்லையே.
தவறில்லை சுவாமி.
நல்லது. சிவமணி சிவமணி சிவமணி. ஓ, மன்னா, மனதை நல்லா திடப்படுத்திக்கோ.
சுவாமி, என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மன திடப்படுத்த வேண்டும்.
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு உன் மகன் இறந்துடுவான்.
என்ன சொல்லுகிறீர்கள்? இன்றோ வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை. சுவாமி, கண் இல்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ.
இறைவா, இறைவா,
கண் இல்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ. எண்ணமும் கனவாகி இடிமின்னல் மழையாகி, எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி, மங்கள வாழ்வு பறிபோவதா, என் மகன் வாழ்வு பறிபோவதா, என் மகன் வாழ்வு. சுவாமி,
நான்
தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். பிறந்தும் பலனில்லாமல் என்னை பாதியிலே விட்டு பிரிந்து விட்டானே சுவாமி. என் மகன் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா பார்த்து சொல்லுங்கள்.
கவலை வேண்டாம் அண்ணா, கவலை வேண்டாம். ஏதாவது வழி இருக்கிறதா நான் பார்க்கிற, கவலைப்படாதீங்க. ஆஹா, அடடடடா மன்னா, உன் மகன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்றால் வழி இருக்குது மன்னவா, வழி இருக்கிறது,
உயிர் வாழ வேண்டும் என்றார் சுவாமி. என் மகன் உயிர் வாழ வழி இருக்கிறதா சொல்லுங்க சுவாமி.
இருக்கிறது. எப்படி என்றால், ஆழி எனக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும்.
அப்படியா?
அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுத்தி அக்னி வளர்த்து வந்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அனல் அறிவி எனது மகன் உயிர் வாழ்வதற்கு வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியம் ஐயா.
அப்படியா?
நீ சென்று வாழ்.
அடியே சென்று வருகிறேன்.
என்னப்பா நடந்தது? அனுதினம் வளர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது இன்று ஏனப்பா வாடி இருக்கிறது? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே சுவாமி, அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருத்து கண்ணீர் கம்மலையும் அழுதிருக்க காலத்தை கேட்கிறாய்.
அப்பா, என்ன காரணம் அப்பா?
என் இருதயமே வெடித்து விடும் போல் தெரியுது மகனே.
அப்பா, உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? அப்படி என்ன நடந்து விட்டது?
மகனே, இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு வெண்ணை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் என்று இன்று ஜாதகத்தை பார்த்தார்.
பார்த்தால் போக
இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை 8:45 மணிக்கு உனக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறது மகனே.
அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு. கண்களில நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது. கண்களில நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது. கனலாய் எரியுதப்பா என் தேகம், அந்த கடவுளுக்கும் பொறுக்கவில்லை என் சோகம், அந்த கடவுளுக்கும் பொறுக்கவில்லை என் சோகம். அன்பான உறவு
அன்பான உறவு அது ஆகாத உறவு. இது ஏன் இந்த பிறவி நெஞ்சில் என்னோடு இருக்கு, இது என்னோடு இருக்கு.
பயிருக்கு மருந்து உண்டு பார்ப்பதற்கு வெண்மை இன்று. பயிருக்கு மருந்து உண்டு பார்ப்பதற்கு வெண்மை இன்று. பால் என்று பருகிவிட்டால் போதுமா? இந்த பாழான உடல் மறைந்து போகுமே, இந்த பாழான உடல் மறைந்து போகுமே.
அன்பான உறவு அது ஆகாத வரவு. இது ஏன் இந்த பிறவி நெஞ்சில் என்னோடு இருக்கு, இது அன்பான உறவு.
சின்னஞ்சிறு வயது முதற்கொண்டு பெற்றெடுத்த தாயின் முகத்தை பார்த்ததே கிடையாதப்பா. எனக்கு தாய்க்கு தாயாகவோ தந்தைக்கு தந்தையா இருந்து வளர்த்து வந்தீர்களே, உங்களை விட்டு நான் இறந்து தான் போக வேண்டுமா? நான் உயிர் வாழ்வதற்கு வேறு வழியே கிடையாது அப்பா, வழி கிடையாதா?
மகனே சிவமணி, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவனன். எழுதியவன் ஒருவனருக்கு அழுவதால் என்ன பயன்? நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். நாமெல்லாம் இங்கு ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
உண்மைதானப்பா,
வாராத விதியை வருந்து அழைத்தாலும் அது வரப்போவதில்லை. வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை. விதி வந்துவிட்டு வருந்தாதே மகனே, விதியை மதியால் வெல்லலாம் என்று உரைத்திருக்கிறார் நமது புலவர் நரசிம்மையர்.
உண்மைதானப்பா.
இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே ஒன்னை அமர்த்தி கோட்டை சுற்றி தீக்கொழும் ஏற்றி விட்டால் அந்த கால இப்போதே புறப்படு, இரும்பு கோட்டைக்கு போகலாம்.
ஆகட்டும் அப்பா.